வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி பிள்ளையான் அவர்களுடைய கைது தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது கைது செய்யப்பட்டு பல நாட்கள் ஆகிய போதிலும் பிள்ளையான் கைது செய்ததன் பிற்பாடு பல கோணங்களிலே பல கேள்விகளை கேட்டு புலனாய்வுத்துறை பின்னி எடுப்பதாக கூறப்படுகிறது. அது அவருடைய நடந்த அந்த கொலைகள் கொலைகளுக்கு சம்பந்தப்பட்டது அல்லது கொலைகளை பொறுப்பாக நின்று நடாத்தியது என்று பல கோணங்களிலே அந்த கேள்விகளும் அந்த புலனாய்வு துறையினுடைய அந்த நோக்கும் தொடர்ந்து கொண்டு போகிறது. அந்த வகையிலே பிள்ளையான் அவர்களை தொடர்பு கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பு கொண்டதாகவும், அதைவிட ராஜபக்ச மற்றும் கோத்தபாய ஒரு பனி போரினூடாக அவர்கள் இருவரும் பெரிதாக பேசிக்கொள்ளாதவர்கள் திடீரென சந்தித்து பேசிக்கொள்வதும், மற்றும் ஒரு சில இராணுவ தளபதிகள், இராணுவ கொமாண்டர்ஸ்கள், இராணுவத்திலே இருந்த சிப்பாய்கள் கூட சிலர் பயத்திலே இருப்பதாகவும், காரணம் இந்த கொலைகளுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களுக்கும் இதற்குள் தொடர்பு இருப்பதாகவும் ஒரு சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. முழுமையான தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. இருந்தாலும் கூட இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இங்கே பிள்ளையான் அவர்கள் முழுமையாக அவர் தகவல்களை உண்மையை கூறுவாராக இருந்தால் இங்கே பலர் கைது செய்யப்படுவார்கள் என்ற ஒரு அச்சம் அரசியல் வட்டாரங்களிலே கிழக்கு மாகாணத்திலும் மற்றும் சிங்கள பகுதியிலேயும் ஒரு சில மிக பெரிய அரசியல்வாதிகளும் இதற்குள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதும், அவர்கள் ஊடாகத்தான் அவர்களுக்காகத்தான் இந்த கொலைகள் மற்றும் குண்டுவெடிப்புகள் செய்யப்பட்டதாகவும் அரசியல் புரசலாக ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன. தொடர்ந்தும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உண்மையை பிள்ளையானவர் கூறுவாராக இருந்தால் பலர் இதிலே சிக்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே வழியிலே இன்னொரு புறமாக அவர்களை சிக்க வைக்க NPP அரசால் முடியாது என்ற ஒரு தொனியிலும் பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கிறது. காரணம், இதற்குள் படை வீரர்களுக்கு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் இருந்தால் நிச்சயமாக அவர்களை தண்டித்தால் இராணுவம் சற்று தளம்பும், முப்படை தளபதிகளும் ஒரு சிலரும் மற்றும் அடுத்தடுத்ததாக பொறுப்புகளில் இருப்பவர்களும் கோத்தபாயவின் பின்னால் இப்பொழுதும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் தண்டிக்கப்பட்டால் நிச்சயமாக இராணுவ ஆட்சி கூட வரலாம் என்று ஒரு அச்சமும் இருக்கிறது. அந்த துணிவிலேதான் மிகப்பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் மற்றும் சில பிரிகேடியர்களும் ஏன் பிள்ளையானும் கூட அச்சமில்லாமல் இருப்பதாகவும் ஒரு தரப்பு கூறுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் இது எப்படி என்ன அணுகுமுறையில் செல்கிறது, எப்படி செல்லப் போகின்றது, யார் தண்டிக்கப்படுவார்கள், தண்டிக்கப்பட மாட்டார்களா, அல்லது பிள்ளையான் மீண்டும் வெளியே வருவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.